ஒரு இடத்தில் தீப்பிடிப்பதனை நீங்கள் முதலில் கண்டுபிடித்து விட்டால் ஒரு சொட்டு தண்ணீரை கொண்டு அதனை இலகுவாக அணைத்து விட முடியும். உங்கள் பிள்ளை உங்களுக்குத்தான் பிள்ளை, மற்றவர்களுக்கு வேறு யாரோ. உங்களின் பிள்ளை முதல் முதலில் பழகும் தீய பழக்கம் அது அவர்கள் பழகும் நண்பர்கள் வட்டத்திலிருந்து பெற்றுக்கொண்டதாக இருக்கலாம். உங்கள் பிள்ளை முதல் முதலில் ஈடுபடும் சமூக சீர்கேடு அவர்கள் பழகும் நண்பர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதாக இருக்கலாம். உங்கள் பிள்ளை கூறும் முதல் பொய் அது அவர்கள் நண்பர்கள் மூலமாக பெற்றுக்கொண்டதாக இருக்கலாம். உங்கள் பிள்ளை லேட்டாகி நேரம் தாமதித்து வீடு வருகிறாரா, உங்கள் அந்த பிள்ளையின் நண்பர்களை நீங்கள் அவதானியுங்கள். அது அவர்களின் இடமிருந்து உங்கள் பிள்ளை கற்றுக்கொண்ட விடயமாக இருக்கும். பெற்றோர்களாக நீங்கள் சமூகத்தில் எதிர்நோக்குகின்ற முதல் சமூக சீர்கேட்டு பிரச்சினை உங்கள் குழந்தையினால் வந்ததாக இருக்கலாம். அதுக்கு காரணம் உங்கள் பிள்ளை பழகும் நண்பர்களின் தூண்டுதலால் அமைந்து விடுகின்றது. உங்கள் பிள்ளை உங்களுக்கு மாத்திரம்தான் பிள்ளை. இதை நீங்கள் எப்போதும் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளை திருடும் முதல் திருட்டு அவர்கள் பழகும் நண்பர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதாக இருக்கலாம். இங்கே நான் மிகைப்படுத்தி கூறுவதாக நீங்கள் நினைத்து விடக்கூடாது. பெரும்பாலான பிள்ளைகள் தங்கள் நடத்தைகளையும் நடை உடை பாவனைகளையும் பேச்சு என்பனவற்றையும் தாங்கள் பழகும் நண்பர்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்கிறார்கள். பெரும்பாலான பிள்ளைகள் தங்களது நண்பர்களை பார்த்து தங்களுடைய ரோல் லைஃப் மாடல்களை அமைத்துக் கொள்கிறார்கள் அல்லது அவர்களுக்கு ஏற்றால் போல் தங்களுடைய நடத்தைகளை மாற்றிக்கொள்கிறார்கள். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஒரு இடத்தில் தீப்பிடித்து விட்டால் அதனை நீங்கள் முதலில் கண்டுபிடித்து விட்டால் ஒரு துளி நீரை கொண்டு அணைத்து விட முடியும். அவ்வாறு இல்லை என்றால் பெரும் சமுத்திரத்தை நீங்கள் கொண்டு வந்தாலும் காலம் தாழ்த்தி அதை நாங்கள் அணைக்க முற்பட்டால் நீர் பற்றாது, போதாது. அல்லது அவ்வாறு நாங்கள் அணைத்தாலும் அது பெரும் ஒரு ஏரியாவை திண்டு சாம்பலாக்கி இருக்கும் அந்த தீ. உங்கள் பிள்ளைகள் சேர்ந்து பழகும் நண்பர்கள் யாரென்ற விடயத்தில் பெற்றோர்களாகிய நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்ட நண்பர்களோடு பழகிறார்கள், எந்த குடும்ப பின்னணியோடு உள்ள நண்பர்களோடு அவர்கள் பழகிறார்கள் என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டும். பொறுப்பற்ற குடும்பத்திலிருந்து வரும் பிள்ளைகளோடு எமது குழந்தைகள் பழகுவதற்கு ஒரு நாளும் நாங்கள் அனுமதிக்க கூடாது.
பெரும்பாலும் தீய நண்பர்களால் பிள்ளைகள் விரைவாக கவரப்படுகிறார்கள். காரணம், கெட்ட நண்பர்களிடம் அல்லது அந்த தீய நண்பர்களிடம் வரையறைகள், கட்டுப்பாடுகள் இருக்காது. ஆனால் நல்ல குழந்தைகளிடம், நல்ல குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பிள்ளைகளிடம் வரையறைகள், கட்டுப்பாடுகள் இயல்பாகவே அவர்கள் அமைந்திருக்கும். ஏனெனில் தாய் தகப்பன் அவருடைய சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்ததின் காரணமாக. எனவே உங்கள் குழந்தை ஏற்படுகின்ற நடத்தை மாற்றங்களை நீங்கள் காணும் போது உடனுக்குடன் அது சம்பந்தமாக அவர்களிடத்தில் நீங்கள் கேள்விகளை எழுப்பி அதை விரைவாக உடனடியாக நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். குழந்தை உளவியலிலே கூறப்படுகின்றது, உங்கள் குழந்தை யாரென்றால் அல்லது உங்களது பிள்ளை யாரென்றால் அவன் பழகக்கூடிய அவனுடைய நண்பர்களின் கூட்டுத்தொகையின் சராசரி, அந்த நண்பர்களின் பழக்க வழக்கங்களின் கூட்டுத்தொகையின் சராசரி தான் உங்களுடைய பிள்ளை. உதாரணமாக உங்களது பிள்ளைக்கு 5 நண்பர்கள் இருக்கிறார்கள். அந்த 5 நண்பர்களின் பழக்கங்களின் கூட்டுத்தொகையின் சராசரி தான் உங்களுடைய பிள்ளை. இதை நீங்கள் இலகுவாக காண முடியும் வீட்டுகளில். அந்த 5 நண்பர்களிடம் இருக்கின்ற பழக்கங்களில் ஏதாவது ஒரு பழக்கம், 2 பழக்கம், 3 பழக்கம் உங்கள் பிள்ளையிடம் நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக பிரதிபலிக்கும். நீங்கள் அவதானித்து பார்க்கலாம். எனவே அன்புள்ள பெற்றோர்களே, பிள்ளைகள், நமது பிள்ளைகள் நாளை இந்த தேசத்தை ஆளக்கூடியவர்கள். நாங்கள் இன்று அவர்களை எவ்வாறு அமைக்கிறோமோ, சமைக்கிறோமோ, அவர்களை எவ்வாறு நாங்கள் செதுக்கி எடுக்கிறோமோ அதுதான் அவங்களுடைய எதிர்காலம் என்பதை பெற்றோராக நீங்கள் மறந்துவிடக்கூடாது. காசு, ஏனைய வீடு வாசல், ஏனைய விடயங்கள் இதெல்லாம் இழந்தால் திரும்ப கொண்டு வர முடியும், மீள பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த குழந்தை வளர்ப்பு என்பது மிக முக்கியம். இந்த காலகட்டத்தை நீங்கள் குறிப்பாக பிள்ளை 6, 7, 8, 9 இந்த காலப்பகுதி மிக முக்கியமானது. இந்த காலப்பகுதியை நீங்கள் தவறவிட்டால், உங்களது குழந்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் தவறவிட்டால், 9ஆம் கிரேட் 9 அவர்கள் தாண்டி விட்டார்கள் என்றால் பிறகு அவர்களை உங்களால் நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியாது. இந்த விடய